TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இலங்கையினுடைய அடுத்த ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள். பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் பெரும் மக்களுடைய ஆதரவுடன் அவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் ஒன்று திரண்டு அவருக்கு வாக்களித்தது ஏன் என்ற கேள்விக்கு பெருவாரியான இலங்கை மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்திருக்கின்றார்கள். எப்போவுமே வந்து தமிழ் மக்களாகிய நாங்கள் ஒரு மாற்றத்தை வந்து எதிர்பார்த்து கொண்டே இருப்போம். அது இன்றைக்கு நேற்றில் நீண்ட காலமாக ஒரு மாற்றம் பெறணும், இலங்கை அரசியல் அமைப்பில் மாற்றம் பெறணும், தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வு வரணும், இலங்கை தீவினுடைய அரசியலே முற்றுமுழுதாக மாறணும் என்றதான் எங்களுடைய நீண்ட கால எதிர்பார்ப்பு. அப்படியான ஒரு நீண்ட எதிர்பார்ப்பு இப்பொழுது சிங்கள மக்கள் மத்தியிலேயும் வந்திருக்கு என்றதுதான் அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய வெற்றி உணர்த்துகின்ற முதலாவது செய்தியாக இருக்கின்றது. சிங்கள மக்கள் மிக பெரும் மாற்றம் ஒன்றை நாட்டிலே எதிர்பார்த்திருக்கின்றார்கள் என்றுதான் மறுக்க முடியாத உண்மை. ஏனென்று சொன்னால் கடந்த பல வருடங்களாக பல தசாப்தங்களாக இலங்கையை வந்து இந்த பாரம்பரிய கட்சிகளால் மாறி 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 ஆண்டு கொண்டு வந்தன. இன்றைக்கு வந்து பாரம்பரிய கட்சிகள் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு போட்டு ஒரு மூன்றாவது அணியாக இருந்த கட்சியை அல்லது போன முறை தேர்தல்களை வந்து எங்கேயோ ஒரு மூலையில் இருந்த ஒரு கட்சியை வந்து மக்கள் ஆதரித்து அனுரகுமார திசாநாயக்காவை ஜனாதிபதி ஆக்கியிருக்கணும் என்று சொன்னால் அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அவர்கள் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கின்றார்கள். சரி, கடந்த பல 10 வருடங்களாக தமிழ் மக்கள் மத்தியில் இருந்த அந்த மிகப்பெரிய மாற்றத்துக்கான எதிர்பார்ப்பு இன்றைக்கு சிங்கள மக்கள் மத்தியில் வந்ததுக்கு என்ன காரணம்? சிங்கள மக்கள் ஏன் மாற்றத்தை விரும்பினோம் என்று பார்த்தோம் என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு முக்கியமான உண்மை விளங்கியிருக்கும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் சிங்கள மக்களுக்கோ தமிழ் மக்களுக்கோ மற்ற இன மக்களுக்கோ எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. அவர்களுக்குள்ள எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. இந்த மாறி மாறி ஆட்சியில் இருக்கிற இந்த ஆட்சியாளர்கள் தான் பிரச்சனை, இவர்கள் தான் நாட்டை வந்து பிரித்தாள்கிறார்கள், இவர்கள் தான் நாடு வந்து நாசமாக போகிறதுக்கு காரணமாக இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு உண்மை வந்து சிங்கள மக்களுக்கு விளங்கிவிட்டதா, அவர்களுக்கு அது புரிஞ்சு விட்டதா என்கின்ற ஒரு கேள்வி ஒன்றுள்ளது. அதுதான் உண்மையாக இருந்தால் மிகவும் நல்லது. ஏனென்று சொன்னால் எப்போவுமே நான் தொடர்ந்து என்னுடைய காணொலிகளில் சொல்லி கொண்டு வர விஷயம் என்னென்னு சொன்னால் சிங்கள மக்களுடைய மனசில் வந்து என்றைக்கு ஒரு மாற்றம் ஏற்படுதோ அன்றைக்கு வந்து நாடு உருப்படும். சிங்கள மக்களுடைய மனசில் ஏற்படுற மாற்றம் தான் இலங்கையை வந்து இனி அடுத்த கட்டம் நோக்கி நகர்த்தும். இலங்கையை வந்து ஒரு வளமான நாடாக மாற்றணும் என்று சொன்னால் சிங்கள மக்களுடைய மனசில் வந்து ஒரு அடிப்படை மாற்றம் ஒன்று ஏற்படணும் என்று சொல்லி, சரி, இப்போ ஏற்பட்டுக்கிற மாற்றம் அந்த திசை நோக்கி இலங்கையை நகர்த்துமா, இலங்கையில் உள்ள அனைத்து மக்களுடைய வாழ்க்கையை வந்து மேம்படுத்துமா என்றது இப்போதைக்கு ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஒரு மாற்றம் ஒன்று வந்துட்டுன்றதுக்காக அது நல்ல மாற்றமாகத்தான் இருக்கும், அது உடனே எல்லாத்தையும் மாற்றி விட்டுரும் என்று சொல்லி நாங்கள் கண்மூடித்தனமாக நம்ப முடியாது. இன்னும் ஒரு விஷயத்தை நான் அடிக்கடி சொல்லிக்கொண்டே வாரினான், இலங்கையில் வந்து ஜனாதிபதி மாறுறதால எந்த விதமான மாற்றம் வரப்போறதில்லை, புதிய ஜனாதிபதி ஒரு ஆள் வாரதால இலங்கையை மாற்ற முடியாது என்று சொல்லி நான் அடிக்கடி சொல்லிக் கொண்டு வாரினான். அந்த நம்பிக்கை இல்லை என்று சொல்லிக் கொண்டு வாரினான். அதுக்கு காரணம் வந்து கடந்த காலங்களில் நிறைய பேர் வந்து நம்பிக்கை கொடுத்து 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 வந்து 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 கடைசியில் ஏமாத்தினதுதான் மிச்சம். அது தமிழ் மக்களையும் ஏமாற்றி சிங்கள மக்களையும் ஏமாற்றி நாட்டில் இருக்கிற எல்லா மக்களையும் ஏமாத்தினதான் மிச்சம். அது காரணம் வந்து சிங்கள ஜனாதிபதிமார் வந்து ஆட்சிக்கு வராக்கு முதல் ஒரு இடத்துலையும், ஆட்சிக்கு வந்த பிறகு இன்னும் ஒரு இடத்துலையும் போய் இருப்பினும் அந்த இன்னும் ஒரு இடம் வந்து மோசமான இடம், அது இனவாதம் மிக்க இடம், அது வந்து அவர்களை சுதந்திரமாக செயல்பட விடாது. இதெல்லாத்தையும் உணர்ந்து கொண்டவராக அனுரகுமார திசாநாயக்கா இன்றைய திகதியில இருக்கிறார். ஆனால் அவர் சாதிப்பாரா, அவரால் மாற்ற முடியுமா, அவர் பெரிய மாற்றங்களை இலங்கையில கொண்டு வருவாரா என்றதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மாத்தினா சந்தோஷம். தமிழ் மக்களாகிய எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை தந்து இலங்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு இலங்கை என்ற நாட்டை வந்து ஒரு வேற திசை நோக்கி கொண்டு போனா, ஒரு மிகப்பெரிய அபிவிருத்தி நோக்கி கொண்டு போனா அதை யாருமே மறுக்க போறதில்லை, அதை யாருமே விரும்பாமல் விட போறதில்லை. அதுக்கு வந்து எல்லா மக்களுடைய ஆதரவும் கண்டிப்பாக இருக்கும். எனவே இலங்கையை வந்து ஒரு அபிவிருத்தி பாதைக்கு கொண்டு போகணும், அந்த சிங்கள மக்கள் எதிர்பார்க்கிற அந்த மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வரணும் என்று சொன்னா, அனுரகுமார அப்படி கொண்டு வரணும் என்று சொல்லி ஆசைப்பட்டா அவர் வந்து உடனடியாக செய்ய வேண்டியது தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை வந்து தீர்த்து வைக்கணும். ஏன்னு சொன்னால் நாட்டில் உள்ள இன பிரச்சனையை தீர்த்து வைக்காமல் நாட்டை வந்து எந்த திசை நோக்கியும் கொண்டு போகவே முடியாது. அது வடக்கு நோக்கியும் கொண்டு போக முடியாது, கிழக்கு நோக்கியும் கொண்டு போக முடியாது, எங்குமே கொண்டு போக முடியாது. எனவே திசை காட்டியாக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க, திசை காட்டி சின்னத்தில் போட்டியிட்ட அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நாட்டில் இருக்கிற எல்லா இன மக்களுக்கும் ஒரு திசை காட்டியாக, உண்மையான திசை காட்டியாக, அதாவது சின்னத்தில் மட்டும் இல்லாமல் எண்ணத்திலையும் உண்மையாகவும் ஒரு திசை காட்டியாக இருப்பாரா என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இன்றைய நாளில் வந்து நாங்கள் எதுவுமே சொல்ல முடியாது. சரி, இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், ஏன் சிங்கள மக்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வந்து வாக்கு போடல, ஏன் சிங்கள மக்கள் ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதி ஆக்கல என்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏனென்று சொன்னா ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக பிரச்சாரங்கள் செய்த அவருடைய ஆதரவாளர்கள், அவருடைய தரப்பினர் வந்து சொல்லி கொண்டு வந்த ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னா, நாடு வந்து பொருளாதார வங்குரோத்து நிலைமையில இருந்தது, நாடு வந்து அடிமட்டத்தில் இருந்தது, நாங்கள் எல்லாரும் கியூல நின்றாங்கள், பானுக்கும் பருப்புக்கும் வந்து கியூல நின்றாங்கள், கியூல நின்ற அந்த யுகத்தை வந்து மாற்றி அமைத்தவர் வந்து ரணில் விக்ரமசிங்க, அவர் தான் நாட்டை வந்து மீட்டு கொடுத்தவர், எனவே அவருக்கே வாக்களியுங்கள் என்று சொல்லி அவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் வச்ச எல்லாருமே வந்து சொல்லிக்கொண்டே வந்தவே. ஆனால் சிங்கள மக்கள் வந்து அந்த கதையை கேட்கல. அவர்கள் எல்லோருமே சேர்ந்து அனுரகுமாராவுக்கு வாக்களிச்சிருக்கணும்னு சொன்னா, இதில் நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கிய விஷயம் என்னன்னு சொன்னா, மக்கள் எப்பவுமே உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுமே வந்து இந்த பானுக்கும் பருப்புக்கும் இந்த பெட்ரோலுக்கும் மண்ணெண்ணெய்க்கும் ஆசைப்படுற மக்கள் கிடையாது. மக்களுடைய அடிப்படை மனசில் இருக்கிற அந்த அரசியல் வேட்கைன்றது இந்த சின்ன சின்ன விஷயங்கள், இந்த கியூல நிற்கிறது, சின்ன சின்ன கஷ்டங்களை தாங்கிறது, அதுக்காக யாருமே வந்து ஒரு தலைவனை வந்து தெரிவு செய்கிறதில்ல. மக்களுடைய வேட்கை, மக்களுடைய எதிர்பார்ப்புன்றது அது எல்லாத்தையும் தாண்டி வேறு இடத்துல இருக்குது. மக்களுடைய அரசியல் வேட்கைன்றது, அரசியல் விருப்பம்ன்றது இது எல்லாத்தையும் தாண்டின மிகப்பெரிய ஒன்று. எனவே இனிமேலாவது அரசியல்வாதிகள் இந்த பான், பருப்பு, மண்ணெண்ணெய், பெட்ரோல் என்று சொல்லி இதுக்குள்ளேயே என்று சொல்லுறதை விட்டுட்டு அதை தாண்டி நீங்கள் சிந்திக்கணும், மக்களுடைய விருப்பங்களை புரிஞ்சு கொள்ளணும். ஏன்னு சொன்னால் மக்கள் வந்து உங்களுக்காக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்துவீங்கன்னு சொன்னால் உங்களுக்காக எவ்வளவு கஷ்டங்களையும் தாங்கி தர்றதுக்கு தயாராக இருப்பார்கள். இதுதான் மக்கள். ஏன் எங்களுடைய தமிழ் மக்களை பாருங்க, ஒரு விடுதலைக்காக, ஒரு அரசியல் உரிமைக்காக எவ்வளவு தியாகங்கள், எவ்வளவு தியாகங்களை செய்திருக்கணும், எவ்வளவு கஷ்டங்களை தாங்கியிருக்கணும், எவ்வளவு துன்பங்களை தாங்கியிருக்கணும், எவ்வளவு வலிகளை சுமந்திருக்கணும். ஏன் அந்த மக்கள் கூட்டம் வந்து அவ்வளவு துன்பங்களையும் துயரங்களையும் தாங்கி அதை தாண்டி எங்களுக்கு ஒரு விடுதலை வேணும் என்று சொல்லி ஆசைப்பட்டது காரணம், எப்பவுமே வந்து பெருவாரியான மக்கள் கூட்டம் வந்து இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஆசைப்பட்டு தங்களுடைய அரசியல் உரிமைகளை வந்து விற்கிறதில்லை. இதுதான் உண்மை. இந்த முடிவை வந்து தமிழ் மக்கள் வந்து எப்பயோ எடுத்திடணும். அதனால தான் பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேர்ந்தாலும் என்று சொல்லி எங்கள்கிட்ட ஒரு பாட்டே இருக்குது. ஏனென்று சொன்னால் மக்கள் வந்து எப்போவுமே பானுக்கும் பருப்புக்கும் ஆசைப்படுற மக்கள் கூட்டம் இல்லை. இந்த முடிவை வந்து இன்றைக்கு சிங்கள மக்கள் எடுத்திருக்கணும்ன்றதையே எங்களால் உணரக்கூடிய மாதிரி இருக்குது. எனவே அவர்கள் எதிர்பார்க்கிற அந்த ஒரு மாற்றத்தை வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் கொண்டு வர முடியுமா என்றுதான் இப்போ இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. அவர் கொண்டு வர வேணுமென்றதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும். ஏனென்று சொன்னால் நாட்டில் உள்ள பிரச்சனைகளை தீர்த்து வைத்தா நாடு வந்து பொருளாதாரத்தில் முன்னேறி கொண்டு போகும், நாடு அடுத்த கட்டம் நோக்கி நகரும். நாடு அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும் என்று சொன்னால் இனப்பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைக்கப்படணும். இரண்டுமே வந்து ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தது. இந்த சூட்சுமத்தை வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் உணர்ந்து கொள்வாரா? அதுக்கு ஏற்றபடி காய்களை நகர்த்துவாரா? அவரை வந்து செயல்பட விடாமல் தடுத்து கொண்டிருக்கிற அந்த அடிப்படைவாதிகளையும் இனவாதிகளையும் வந்து அவர் வேட்டையாடுவாரா? அல்லது அவர்களை வந்து ஒரு கட்டுக்குள்ள வச்சிருப்பாரா? ஊழல்வாதிகளை ஒழிப்பாரா? நாட்டை வந்து ஒரு வேறு திசை நோக்கி கொண்டு போவாரா? நாட்டில் உள்ள பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாரா என்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். எனவே திரும்பவும் சொல்றேன், கண்ணை மூடிக்கொண்டு கண்மூடித்தனமாக நம்புறதுக்கு இங்கே எதுவுமே இல்லை. ஆட்சிக்கு வந்திருக்கும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒவ்வொரு நல்ல விடயத்தையும் செய்யும் போது அதை அப்ப பார்த்து கொள்ளலாம். சரி, தமிழ் பொது வேட்பாளர் பற்றி ஒன்றுமே சொல்லலையே. அவர் பெற்ற வெற்றி, அவர் பெற்ற வாக்குகள், அவருக்கு மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய ஆதரவு, இதை பற்றி எதுவுமே சொல்லலைன்னு கேட்டால் அது மிக முக்கியமான ஒரு விஷயம். முக்கியமான ஒரு மாற்றத்தை வந்து அவர் ஏற்படுத்தியிருக்கின்றார். தனியொரு காணொளியில அதை பற்றி விரிவாக விளக்கமாக பார்ப்போம்.